பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் வணக்கம். ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பட்டாசு சிதறுவது போல கவலைகள் சிதறட்டும், மத்தாப்பு போல மகிழ்ச்சி பொங்கட்டும், இனிப்பு பண்டங்களைப் போல வாழ்க்கை தித்திக்கட்டும் என்று வாழ்த்தி, இந்த தீபாவளி நாளில் ஒரு நகரம் மற்றொரு நகரத்தோடு போட்டி போடும். ஆனால் சிவகாசி என்கின்ற ஒரு நகரம் மட்டும்தான் சைனா என்கிற ஒரு நாட்டோடு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. சீன பட்டாசுகள் எல்லாம் வெத்தி குச்சியில் வச்சதுக்கு அப்புறம் டம்மி பாபான்னு புஸ்ஸாக நம்மளுடைய சிவகாசி பட்டாசு மட்டும் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு ஒன்று டமார்னு வெடிக்குதுன்னு சொன்னா அதுதான் சிவகாசி மக்களுக்கான சிறப்பு. சிவகாசியில் வந்து எங்கள் நடுவரை சிவகாசி ஸ்டைலில் வாழ்த்தாமல் போனால் நீங்கள் சும்மா விடுவீங்களா? நடுவர்களே, கருத்துக்களை அள்ளி அள்ளி தெளிப்பதில் நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் வாலா, நகைச்சுவை சொல்வதில் நீங்கள் ஒரு அணுகுண்டு, எதிரணிக்கு சுற்றி சுற்றி கவுண்டர் கொடுக்கும் நீங்கள் ஒரு சங்கு சக்கரம், மொத்தத்தில் எதிரிகளை புஸ்ஸாக்கும் புஸ்வானமே.
ஆஹா, ஐயோ சா, ஆஹா,
மொத்தத்தில் சிவகாசினா கிராக்கரு, நடுவர்னா ஹியூமரு, சரியான பூமர்னா எங்க எதிரணி.
வந்து உட்காருங்க. சூப்பராக முதல்ல ஒரே இதில் உங்களுக்கு முடிச்சாச்சு. ம்
குடும்ப வாழ்க்கை பின்னிருக்கிறது பின்னி இருக்கிறது ஒத்துக்கிறேன். ஒன்னே ஒன்று மட்டும்தான் பின்னி இருக்கு. அவங்க மூணு பேருக்கும் சடை பின்னி இருக்காங்க. அது மூணுமே செயற்கையான முடி என்பதுதான் சிறப்பு. இதில்
ம் அத்தனை கேர் பண்ணி செலவு பண்ணியிருக்கீங்க.
ஒரிஜினலாக்கா?
ஒரிஜினல்.
சரி, நான் அப்புறமா இழுத்து பார்க்குறேங்க்கா.
அவ்வளோ, ஆமாம், அவ்வளோ டைட்டாக போட்டிருக்காங்க.
இன்றைய சூழலில் குடும்ப வாழ்க்கை அப்படின்றது விட்டு விலகி இருக்கிறது தான் உண்மை. உலகத்திலேயே புத்திசாலி நாயான டாபர்மேனுக்கு தனது பின்னால் உள்ள வால் தனது என்று தெரியாது. உலகத்திலேயே புத்திசாலி பறவையான காக்கைக்கு தனது கூட்டில் உள்ள முட்டை தனது முட்டையா இல்லை குயிலின் முட்டையா என்பது தெரியாது. உலகத்திலேயே பலசாலி விலங்கான யானைக்கு தனது காலில் இருக்கக்கூடிய சங்கிலியினுடைய மதிப்பு தெரிஞ்சிருந்தா இத்தனோண்டு சங்கிலி அது கட்டுப்பட்டிருக்காது. இது எப்படி உண்மையோ, உலகத்திலேயே மிக அழகான அறிவாளியாக நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு தன்னுடைய பலமே குடும்பமும் உறவுகளும் தெரியல அப்படின்றதான் இன்னைக்கு வேதனைக்குரிய விஷயமே. இன்னைக்கெல்லாம் யூடியூப்ல ஹோம் டூர் போடுறாங்க.
ம்
ஆனால் ஹோமில் இருக்கவங்களை கூப்பிட்டு எங்கேயா டூர் போடுறாங்களா அப்படின்னு பார்த்தா ஆக பெரிய கேள்விக்குறி தான். ஃபேஸ்புக்கில் யாருன்னே தெரியாதவங்ககிட்ட மணிக்கணக்கில் ஃபேஸே தெரியாமல் பேசுகிறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்ககிட்ட ஃபேஸ் பார்த்து பேசுகிறா அப்படின்னா பேச மாட்றாங்க.
இன்றைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அப்பாக்கள் எல்லாம் வாரணமாயிரம் படத்தில் வர சூர்யா மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் பசங்க என்ன நினைக்கிறான், எங்கள் அப்பாலாம் எம்டன் நாசர்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னா, இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அம்மாக்களும் நினைக்கிறாங்க, என் பையன் ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பாக வருவான்னு. ஆனால் அப்படி நினைக்கிற அம்மாக்களே என் பையன் டூப்பா ஏமாத்திக்கிட்டு இருக்கான்றது தானே வேதனைக்குரிய உண்மையே. இந்த குடும்ப உறவுகள் எடுத்துக்கோங்களேன், கணவன் மனைவி உறவு எவ்வளோ அநியாயம் நடக்குது தெரியுமா? இன்னைக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க, எந்த குடும்பத்துலையும் எந்த கணவன் மனைவியும் சந்தோஷமா இல்லை. ஏன்னா மழை மாதிரி அழுதா அது மனைவி, மழையில் அழுதா அது கணவன். கைத்தட்டல் வருதுன்னா என்ன காரணம்? அவ்வளோ பேர் அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
ம் அவருக்கு அவருக்கு டைம் ஆச்சுன்னு அர்த்தம்.
கல்யாணமான புதுசில் பார்த்துருக்கீங்களா? அந்த மனைவி ஸ்வீட் ஊட்டுவா, ஒரு ஸ்வீட் ஸ்டாலே ஸ்வீட் ஊட்டி விடுகிறதே அப்படின்வான்.
சார்
கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தலைவலிக்கும், மனைவி தலைவலி தைலத்தை எடுத்து வந்து தடவுவாங்க, தலைவலி தலையுமே தலைவலி தைலத்தை தடவுகிறதே அப்படின்ற மாதிரி ஆயிடுந்துன்றது தான் உண்மையே.
அது ஒரு வீட்டில் நடந்துச்சு பண்ணி சொன்னது. படை இருக்குது வீட்டுக்காருக்கு, பரமசிவன் பேர். படை இருக்குது, ஆனால் சொரிய மாட்டார், முணங்க மாட்டார், முக்கல் இருக்காது, அமைதியாகவே இருப்பார். அது அமைதிப்படைன்றது ரெண்டாவது பட்சம். அந்த படைக்கு சம்சாரத்தை கூப்பிட்டு இது கொஞ்சம் தேய்ச்சி விடுமா அப்படின்றார் தைலத்தை. ஏன் நீங்கள் தேய்க்க மாட்டீங்களா? அதை நான் என்னைய தேய்ச்சி விட சொல்கிறீங்க? டாக்டர் சொன்னார், அரைக்கு தேய்க்கணும்னார். இது நாசுக்காக சொல்கிறது, அதை கோபமாக எடுத்துடக்கூடாது. நம்ம வீட்டுக்காருக்கு இவ்வளோ நகைச்சுவை உணர்வா அப்படின்னு சந்தோஷப்பட்டால் பின்னி பிணைஞ்சிருக்கும். கரண்டி எடுத்தால் எப்படி?
வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாருமே பயத்தில் இருக்கிறாங்க, யாருமே தைரியமாக கிடையாது. என்ன தெரியுமா யோசிச்சிங்களா? வாழ்க்கை ஒரு வட்டம்னு நீ குடும்பத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலானே. கற்பாம்பூச்சிக்கு எலியை கண்டா பயம், எலிக்கு பூனையை கண்டா பயம், பூனைக்கு நாயை கண்டா பயம், நாய்க்கு மனுஷனை கண்டா பயம், மனுஷனுக்கு அவன் மனைவியை கண்டா பயம், அவன் மனைவிக்கு கற்பாம்பூச்சியை கண்டா பயம். வாழ்க்கை ஒரு வட்டம்னு நீ குடும்பத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த கல்யாணமான புதுசில் வாட்ஸ்அப்பில் சேட் நடக்கும் பார்த்துருக்கீங்களா? ஹாய் டார்லிங், ஆஃபீஸ் வந்துட்டேன், ஆனால் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எப்பயும் உன் ஞாபகமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. உன்னை அங்கே இந்த வீட்டில் இருந்து ஒய்ஃப் சொல்லுவாங்க, நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உங்களுக்காக நான் லவ்வாக ரசம் செஞ்சு கொடுத்துருக்கேன், அந்த ரசத்தை சாப்பிட்ருங்க. இப்படிலாம் சொல்ல ஆரம்பித்த மெசேஜ் ஒரு பத்து வருஷம் கழித்து குடும்ப உறவுகள் இணைஞ்சிருக்குன்றாங்களே, அதுக்கப்புறம் எப்படி ஆகுது தெரியுமா? வீட்டுக்கு வரும்போது காலை கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம், மறக்காமல் அந்த மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்து தொலை அப்படின்னு மெசேஜில் முடியுது. கல்யாணமான புதுசில் எப்போ இவ பேசுவா, எவ்வளோ அழகா இருக்கு கேட்க அப்படின்னு நினச்சவங்க கல்யாணத்துக்கு பத்து வருஷம் கழித்து பார்க்கும்போது மனைவி ஏதாவது மெசேஜ் ஆரம்பித்தா கூட எதுக்கு ஓப்பன் பண்ணி நம்மளா தலையில் கள்ளத்துக்கு வாரி போட்டுப்பானேன்னு மெசேஜை ஓப்பனே பண்ணுறதில்ல இங்கே பாதி புருஷங்க. இதில் வேற வந்து அடுத்து வரக்கூடிய அட்வொகேட் பேசுவார். ஏம்மா ரோட்டில் பாட்டில் உடைக்கிற ஆளை பார்த்துருக்கேன், வாயில் பாட்டில் உடைக்கிற ஆளை நான் இங்கே தான் முதல்ல பார்க்குறேன், ஒன்றதாம்மா சொல்கிறேன்.
இன்றைக்கி நாங்கள் அட்வொகேட்டாக இருக்க நீதிமன்றத்தில் அழகான பொண்ணுக்கும் அழகான லைஃபுக்கும் சம்மந்தமே இல்லைன்றது நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தா தெரியும் சார். இன்றைக்கி அவ்வளோ குடும்ப ஜோடிகள் வந்து விவாகரத்தில் வாங்கி நிற்கிறாங்க. சரி, கணவன் மனைவி தான் இப்படி இருக்குன்னா, உலக அழகனும் உலக அழகியும் திருமணம் செஞ்சிட்டால் எவ்வளோ நாள் வாழ முடியும்? எவ்வளோ நாள் முகத்தை பார்க்க முடியும்? அவங்க வாழ்க்கைக்கு அழகு சேர்க்கிறது எது? பிள்ளைகள். இந்த குடும்பத்தில் பிள்ளைகள் ஒன்று வந்ததுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி எல்லா பிள்ளையும் அப்பா அம்மாவை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான். ஒரு நாள் அப்பா சொன்னார், என் பையன் திருந்திட்டான்டி, இதோ பாரு காலைல நாலு மணி ஆகுது, அவன் ரூமில் லைட் எரியுது, அவன் திருந்திட்டான், படிக்க ஆரம்பிச்சிருக்கிறான் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, யோ சும்மாரியா, அவன் நைட்டு ஃபுல்லாக ஃபோனை பார்த்துட்டு இப்போ தான் தூங்கவே போக போகிறான் அப்படின்னு இருக்கிறாங்க. நைட்டு வாட்ச்மேன் கூட கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. இன்றைக்கி காலை பையங்க தூங்குறதே கிடையாது. யார்கிட்ட பேசுகிறான்னு தெரியல, வீட்டில் இருக்க அப்பா அம்மா கிட்ட பேசுறது கிடையாது. ஆனால் அப்பாவும் அம்மாவும் நினைக்கிறாங்க. அப்பா சொல்கிறாரு என் பையன் சிங்கம் மாதிரி, அம்மா சொல்கிறாங்க என் பையன் புலி மாதிரி அப்படின்னு. பையன் அவன் காதலிக்கிற பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணுறான், நீ மட்டும் நம்ம காதலுக்கு ஓகே சொல்லு, நான் உன் காதலியில் நாயாக கிடப்பேன் அப்படின்றான். அப்பா அம்மாவை ஏமாற்றிக்கிட்டு இருந்துட்டு இருக்காங்கன்றதா உண்மை. பெத்த அப்பா இருபத்தஞ்சு வருஷமாக உழைக்கிறார், டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சிருக்கிறார். பையன் கேட்குறான், எனக்கு புல்லட்டு வாங்கி கொடுத்தாதான் நீ அப்பா, இல்லைன்னா நீ எனக்கு அப்பாவே இல்லைன்றான். இது எப்படி இருக்குன்னா, சாமியே சைக்கிளில் போது பூசாரிக்கு புல்லட்டு கேட்குதான்ற மாதிரி இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா இன்றைய கால பிள்ளைகள் எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, குடும்பம் எப்படி போயிட்டு இருக்குன்றது தான்.
ம் சாமிக்கிட்டே அப்படி தான் சார் செய்கிறேன். பிள்ளையார் வேலை ஒரு ரூபா உண்டியலில் ஓட்டுட்டு பதினாறு லட்சத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு வரம் கேட்குறேன். நான் ராயல் என்ஃபீல்டு வாங்கணும் பிள்ளையாரப்பா, என் பையனுக்கு தனியாக ஒரு கார் வாங்கணும் பிள்ளையாரப்பா. இறங்கி வந்து சப்புன்னு அடிச்சார், எடுத்துகிட்டு ஓடுறா ஒரு ரூபாயை. ஒரு ரூபா ஓட்டிங்கன்னா ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு பட்டுச்சேலை வேணும்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நானே மூஞ்சியில் போய்கிட்டு இருக்கேன் மூணு தலைமுறையா, நீ புல்லட்டில் போறியா? எது போட்டாலும் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது சார். பார்த்தீங்களா? ஒரு விசேஷத்துக்கு போகிறோம்னா கூட பத்திரிக்கை கொடுத்தோன்னா என்ன கேட்போம்? ஏய் அவன் எவ்வளோ நம்மளுக்கு செஞ்சுருக்கான்னு எடுத்து பாரு, சார் செய்முறை நானூறுரூவா செஞ்சுருக்கேன், நூறுரூவா சேர்த்து ஐநூறுரூவாயை போடு. இதான உறவு. அதான் சொல்கிறார்.
இங்கே பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே நான் கேட்குறேன், இன்றைய கால பிள்ளைகளை பார்த்து கேட்குறேன், நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவோடு கடைசியாக சினிமா பார்த்தது எப்பொழுது? நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவோடு கடைசியாக ஒரு கோயிலுக்கு போனது எப்போது? நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவோடு கடைசியாக ஒரு துணி கடைக்கு போனது எப்போது? அதை தாண்டி கேட்குறேன், கடைசியாக நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சது எப்போது? கடைசியாக உங்களுக்கு சுற்றி போட்டது எப்போது? இதுக்கு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பாதி இளைஞர்களுக்கு பதிலே கிடையாது அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அவங்க அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்கன்றது தானே உண்மையே.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன். கடைசியாக எங்கள் வீட்டுக்காருக்கு இல்லாட்டி எப்பயாவது நான் காலை முக்கி விடுவேன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? அங்கே ஒரு அம்மா, நான்லாம் கழுத்தை முக்கலாம்னு இருக்கேன், அவனை போய் காலை முக்கலாம், காலு நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு என்னைய வேறு திட்டுது.
வேதனையாக ஒரு பையன்தான் சொன்னான், அம்மா மடியில் படுத்திருந்தேன் மடிக்கணினி வரும் வரை, அப்பா மடியில் படுத்திருந்தேன் கைபேசி வரும் வரை, தம்பி தங்கைகளுடன் விளையாடி கொண்டிருந்தேன் வீடியோ கேம்ஸ் வரும் வரை அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு குடும்ப உறவுகளை தாண்டி இந்த இளைஞர்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்கன்றதான் உண்மை.
ஆ
உறவினர்களை அவங்க ஏன் மதிக்கிறாங்களா? இன்னைக்கு இருக்க பசங்க ஒரு குடும்பத்தில் சொந்தக்காரங்களை மதிக்கிறாங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் சொந்தக்காரங்கன்னா யாரு? பூமர், கிரிஞ்ச், அட்வைஸ் பண்ணுற அங்கிள் அப்படின்னு தானே நினைக்கிறான். ஒரு ஆட்டோவில் இன்றைய காலை இளைஞன் எழுதி போட்டிருக்கான், சுடுகாட்டு பேயை நம்பு, சொந்தக்காரன் நாயை நம்பாதேன்னு எழுதி போட்டிருக்கிறான். இன்னைக்கு எப்படிப்பட்ட இளைஞர்கள் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றது தான் உண்மையே. அவன் சொல்கிறான், சார் சொந்தக்காரங்கெல்லாம் சுண்ணாம்பு மாதிரி சார் அப்படின்றான். ஏன் ஏன் அப்படி சொல்கிற? பார்த்து அளவாக எடுத்துக்கணும், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் வாய் வெந்துடும், வாழ்க்கை நொந்துருன்றானே. இன்னைக்கு சொந்தக்காரங்களை இவங்க மதிக்கிறான் அப்படின்றது தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஏஐ டெக்னாலஜிலேருந்து எல்லா டெக்னாலஜி எது எப்படி டவுன்லோட் பண்ணுறது எல்லாம் தெரியுது. திடீர்னு ஒரு கல்யாணத்தில் சொந்தக்காரங்களை யாராவது பார்த்தா இவர் சித்தப்பாவா மாமாவா, இவரை என்னென்ன கூப்பிடணும்னு தெரியலன்றதா நம்ம பையனுக்கு பெரிய டவுட்டாக இருந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை அப்படி தான் போயிட்டு இருக்குது, சொந்தக்காரங்க அப்படி தான் இருந்துகிட்டு இருக்காங்க. சரி, அவர் சொல்கிற மாதிரி சொந்தமும் ஒழுங்காக இருக்கா? ஒன்றும் இல்லை, நான் ஒரு காஸ்ட்லியான ஃபோன் வச்சுருந்தேன், ஒன்றரை லட்ச ரூபா ஃபோன். ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது தொலைச்சிட்டேன். தொலைச்சிட்டு வேதனையாக இருந்தேன். எங்கள் மாமா ஊர்லேருந்து கால் பண்ணார். என்ன மாப்பிள்ளை இந்த மாதிரி ஃபோனை தொலைச்சிட்டேன்னு கேள்விப்பட்டேன், கவலைப்படாத, எங்கேயா இருக்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறேன்னு. நான் ஊருக்கு வரேன்ட்டு கிளம்பி வந்தார். நேரில் உட்காந்து ரொம்ப ஆறுதலாக, ஒன்றும் கவலைப்படாத, நீ இன்னும் நாலு நிகழ்ச்சி போனால் வாங்கிக்கலாம், என்ன பெரிய கஷ்டம், நான் இருக்கிறேன் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஆறுதல் சொன்னார். பரவாயில்ல, நம்ம மாமாவுக்கு நம்ம மேலே ரொம்ப பாசம், இப்படிப்பட்ட உறவை நம்ம அவ்வளோவா ஃபோன் பண்ணி பேசாமல் இருக்குமே நினச்சேன். அப்புறம் தான் சொன்னார், சரி அந்த ஃபோன் தான் தொலைஞ்சிச்சு இல்லை, அந்த சார்ஜர் சும்மா தானே வச்சுருப்பேன், அந்த சார்ஜரை கொடுன்னார்.
இதே மாதிரி ஒன்றரை லட்ச ரூபா செல்ஃபோன் தொலைஞ்சு போச்சு, கொஞ்சம் கூட கவலைப்படல. ஏடா ஒன்றரை லட்ச ரூபா போகணும் அசால்ட்டாக உட்காந்து எங்கே போகிறேன், எங்கடா போகிறேன், சார்ஜர் என்கிட்ட தானே இருக்குன்னு இருக்கேன். இன்னொருத்தன் பாருங்க செல்ஃபோன் தொலைஞ்சு போச்சு, எல்லாம் எங்கே தேடிப்போம், போலீஸ் ஸ்டேஷன் எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இல்லை அது ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை வச்சுது சுடுகாட்டிலே உட்காந்துருக்கேன். ஏடா செல்ஃபோனை தொலைஞ்சு வச்சு சுடுகாட்டு என்னைக்கு நான் இங்கே தானே வந்தாகணும்.
மை ஃபேமிலின்னு ஒரு குரூப் வச்சுருக்காங்க நடுவர்களே, இங்கே இருக்க எல்லாரும் வச்சுருப்பீங்க மை ஃபேமிலி.
ஆ ஆ ம் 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 ம்
அந்த குரூப் ஆரம்பிச்ச போது எப்படி இருந்திருக்கும்?
ம்
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு மெசேஜாக குவிஞ்சு தள்ளும்.
தம்பி அந்த ஏனன்றது என்னன்னு எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா, என்ன அது வரைக்கும் நல்லா போச்சு. இந்த ஏனன் போது எது என்னைய கேனன் என்று சொல்கிற மாதிரி.
அப்படி குவிஞ்சு தள்ளுன அந்த குரூப்பு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாத அனாதை போன மாதிரி கிடக்கும், ஒருத்தன் கண்டுக்க மாட்டான்.
ம் ம் ம்
தீபாவளி நாள் என்ன பண்ணுவாங்க? Happy Deepavali, happy Pongal, happy Christmas அப்படின்னு எல்லா பலகாரத்தையும் அதிலே அனுப்புறாங்க. அது திங்கதான் முடியுமா இல்லை மோந்து பார்க்க முடியுமா? இன்றைக்கு உறவுகள் எப்படி போயிட்டு இருக்குன்னா இப்படி தான் இருக்கும்போது எங்கே பின்னி பிணைஞ்சிருக்குன்றதான் எனக்கு பெரிய கேள்வியே.
ஒரு காலத்தில் கூட்டு குடும்பம் இருந்துச்சு, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தோம். அப்புறம் அது தனி குடும்பமாக மாறிச்சு. இப்போ தனித்தனி குடும்பமாக ஆயிட்டு இருக்குது. இந்த கூட்டு குடும்பத்தில் எவ்வளோ மகிழ்ச்சி இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய கணவன் மனைவி யாருடைய இதுவும் இல்லாமல் சுதந்திரமாக வாழ்கிறாங்க. ஆனால் அவங்களால ஒரு வருஷம் சேர்ந்து வாழ முடியல. ஆனால் அன்றைக்கி கூட்டு குடும்பத்தில் கொச்ச கொச்ச கொச்சன்னு வாழ்ந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த அன்பு இருந்துச்சு. அந்த கணவன் மனைவிக்குள்ள ரொமான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கூட்டு குடும்பத்தில் எவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த காலத்தில். புருஷன் முறுக்கு வாங்கிட்டு வந்தால் சவுண்டு வெளில கேட்டுரும். அப்போ யாருக்கும் தெரியாமல் வாங்கிட்டு வரணும், என்ன பண்ணலாம்? நம்ம திருநெல்வேலி அல்வாவையும் மல்லிகை பூவையும் வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா அதில் தான் சவுண்டு கேட்காதுன்னு. இப்படி தான் மனைவியை கொஞ்சறதே யாரையோ ஒருத்தரை பார்க்குற போகிற மாதிரி அந்த அழகாக ரசித்து ரசித்து வாழ்ந்த அந்த நாட்கள் எவ்வளோ அழகானது. அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்குன்றதான் பெரிய கேள்விக்குரிய. கூட்டு குடும்பம் இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இடம் பிரச்சனை இருக்கும், போர்வை இருக்காது, தலகாணி இருக்காது. ஆனால் வாழ்க்கையில் நிம்மதி இருந்துச்சு. பூட்டு கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் பூட்டே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லட்டுமா, அது போன்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தவறு செய்ததாக வரலாறே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய தாத்தாவும் பாட்டியும் கண்டித்து வளர்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த சுதந்திரம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, எல்லாம் பிரிக்கிறாங்க. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு தாத்தா பாட்டியோட அருமை தெரிகிறது இல்லை. பாகுபலி கதைகளை விட படிக்காத எங்கள் பாட்டி சொன்ன கதைகளில் ஃபேண்டசி அதிகம்னு சொன்னாங்க. யூபிஐன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எந்த கடையில் போய் என்ன பேமெண்ட்டு பண்ணாலும் என்ன சொல்லுது, உங்களுடைய அக்கௌண்ட்டில் பத்து ரூபாய் வரவேற்கு வைப்பு விட்டது அப்படின்றாங்க. ஆனால் அந்த காலத்தில் எங்கள் தாத்தாவும் பாட்டியும் பயன்படுத்தின யூபிஐ என்ன தெரியுமா, அவங்கக்கிட்ட ஒரு சின்னதாக பை இருக்கும், சுருக்கு பை. அதுலேருந்து எடுத்துக்கக்கூடிய அந்த காணிக்கைக்கு என்னைக்காவது நிகர் இருக்க முடியுமா அப்படின்னா அந்த வாழ்க்கை முறை இன்றைய கால பிள்ளைகளுக்கு இருக்கான்றதுதான் பெரிய கேள்விக்குரிய. நம்முடைய நா முத்துக்குமார் அவர்கள் அணிலாடும் முன்றில் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இருபதுக்கும் மேற்பட்ட உறவுகளை பற்றி அந்த புத்தகத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். இன்றைய கால பிள்ளைகளுக்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த இருபது பேரை உறவு பேரை சொல்ல சொன்னால் கூட தெரியாது அப்படின்ற போது எதை நோக்கி போயிட்டு இருக்கோம். நம்ம கிரிக்கெட் பிளேயர் நடராஜனுடைய அம்மா சொல்லுவாங்க, ஒரு காலத்தில் எங்கள் சொந்தக்காரங்களாம் எங்களை மதிக்கவே மாட்டாங்க, இன்னைக்கு என் பிள்ளை சாதிச்சதுக்கப்புறம் என் சொந்தக்காரங்களாம் இன்னைக்கு வீடு தேடி வராங்கன்னு சொன்னால் இன்னைக்கு உறவுகள் பணத்தை வச்சு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தோத்தா அன்ஃப்ரெண்டு, ஜெயிச்சா என் ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடிய சொந்தக்காரங்க இருக்கும்போது இன்றைய கால குடும்பங்களை எங்கே பின்னி பிணைந்திருக்க முடியும்? அது விட்டு விலகி தான் இருக்கிறது. அன்பான ராஜ் தொலைக்காட்சி நேயர்களே, குடும்பம் என்பது கால் கிலோ அன்பு, கால் கிலோ அனுசரிப்பு, கால் கிலோ உரிமை, கால் கிலோ கட்டளை ஆகியவை அனைத்தும் சேரப்பட்ட ஒரு கிலோ பொட்டலம் தான் குடும்பம். அந்த குடும்பம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நீயா நானா என்பதல்ல, நீயும் நானும் என்பது என்று உணர்றார்களோ அன்றைக்கி தான் குடும்பம் நல்லா இருக்கும். ஒரு காலத்தில் பாத்ரூம் டிட்டாச்சாக இருந்துச்சு, ஃபேமிலிலாம் அட்டாச்சாக இருந்துச்சு. இன்னைக்கு பாத்ரூம் ஃபேமிலிக்குள்ளே வந்துருச்சு, குடும்பங்கள்லாம் டிட்டாச் ஆயிடுச்சு. அப்படின்ற போது இங்கே பல பேர் குடும்பத்துக்காக ஓடுறோன்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைய கால சூழ்நிலையில் இந்த தீபாவளியை பொறுத்த வரைக்கும் உறவுகளுடைய அருமை தெரிந்து கொண்டாடுவோம். அதுவரையில் இன்றைய குடும்ப வாழ்க்கை பின்னி பிணைந்து ஒருபோதும் இருக்கவில்லை, அது விட்டு விலகி இருக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.